அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டமும் பெருகிக் கொண்டே இருக்கவும் பணவரவுக்கு பற்றாக்குறை இல்லாம இருக்க வீட்டில் சில செடிகள் வைத்து வளர்த்தாலே போதுங்க, வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காதுன்னு சொல்லலாம். அப்படி நீங்க வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடிய வாஸ்து செடிகள்ல ரொம்பவே முக்கியமான 5 செடிகள் என்னென்னு இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க எந்த மாதிரியான செடிகளை உங்க வீட்டில் வைத்து வளர்க்குறீங்கன்னு மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். நம்மளுடைய வீட்டுக்குள்ள செல்வம் கொளிக்க வேண்டுமா, ஒரு சில செடிகளை வளர்க்க வேண்டும்னு சொல்லுவாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஆரோக்கியத்தோடு நிதி நிலைமையும் சீராக இருக்க வேண்டும்னா ஒரு சில செடிகளை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில எந்தெந்த செடிகளை வளர்க்கலாம், எந்தெந்த செடிகளை வளர்க்கக்கூடாதுன்னு தான் இந்த பதிவுல முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக வாஸ்து செடிகள்னாவே வீட்டிற்கு வளர்ப்பதற்கு அறிவியல் காரணமும் இருக்குதுங்க, ஆன்மீக காரணமும் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் எடுத்துக்கொண்டீங்கன்னா காற்றில் இருக்கக்கூடிய கார்பன் மோனாக்சைடையும் ஃபார்மால்டிஹைடையும் போன்ற நச்சுக்களை ஈர்த்து கொண்டு ஆக்சிஜனை வெளியிடுது. இது உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா டிவி, செல்போன் போன்ற எலக்ட்ரானிக் பொருட்களிலிருந்து வெளியாகக்கூடிய கதிர்வீச்சுகளையும் மணி பிளான்ட் செடி இழுத்து கொள்ளுதுங்க. இது செடியை வளர்ப்பதால் வீட்டில் பார்த்தீங்கன்னா நேர்மறையான எண்ணங்கள் வீட்டுக்குள்ளே வரும். தென்கிழக்கு மூலையில் இந்த செடி வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மல்லிகைப்பூ செடியை வீட்டில் வைத்து வளர்ப்பீங்க. இதுவும் வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை அதிக அளவில் பெருகு செய்யுங்க. எங்கெல்லாம் நல்ல வாசனை வீசுதோ அங்கே தாங்க லட்சுமி தேவி வாசம் செய்வான்னு சொல்லுவாங்க. எனவே நீங்கள் மல்லிகைப்பூ செடியை வீட்டு வாசலில் வைத்து வளர்ப்பது வீட்டில் நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்க செய்யுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மூங்கில் செடியும் வீட்டுக்குள்ள மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம், புகழ், பணத்தை கொண்டு வரக்கூடிய செடியில் இதுவும் ஒன்று. எனவே இந்த செடியை பார்த்தீங்கன்னா ஹாலில் கிழக்கு அல்லைன்னா தென்கிழக்கு திசையில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வீட்லையும் இருக்கக்கூடியதான் இந்த கற்றாழை செடி. பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடிய கற்றாழை செடி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வைத்து வளர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்திலும் சரும பாதுகாப்பிலும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. இந்த செடியை நீங்கள் வளர்ப்பது பார்த்தீங்கன்னா ரொம்பவே எளிமையான முறையில் வளர்க்கலாங்க.
இந்த செடியில பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய செடின்னு சொல்லலாம். வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இந்த செடி அதிக அளவில் ஏற்படுத்தி தருங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு வேண்டும்னு நினைச்சிங்கன்னா நிச்சயம் நீங்கள் கற்றாழை செடியே பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும். வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் இருந்தாலுமே இந்த கற்றாழை பார்த்தீங்கன்னா நீக்கி விடுவதாகவும் சொல்கிறாங்க. இந்த கற்றாழை செடியை நீங்கள் வடமேற்கு திசையில் நடாதீங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் கிழக்கு இல்லைன்னா தென்கிழக்கு திசையில் கற்றாழை செடியை நட்டு வளர்ப்பது தாங்க நல்லது. உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை தரக்கூடிய லாவெண்டர் செடிகளை பெட்ரூமில் ஓரமாக வைத்து வளருங்க. இது குடும்ப உறவை வலுப்பெற ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா காற்றை இது சுத்தப்படுத்தி தருதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா லில்லி செடியை வீட்டில் பெட்ரூமில் வைத்து வளர்ப்பது ரொம்ப நல்லது. பிஸ்னஸ்ல அதிக அளவில் வருமானம் பெற வேண்டும் நினைச்சிங்கன்னா இந்த செடியை நீங்கள் வீட்டில் தென்கிழக்கு திசையில் வைத்து வளர்த்தீங்கன்னா அளவில்லாத பலனை நீங்கள் பெறலாங்க. இது வரைக்குமே வீட்டில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய செடிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சில செடிகள் வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த செடிகள்ல பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்காக ரோஜா தவிர மற்ற முள் செடிகளை வீட்டில் வைத்து வளர்க்காதீங்க. எப்போதுமே நீங்கள் வடகிழக்கு திசையில பெரிய மரங்களை வைப்பது வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க செய்யும். அதே போல் பார்த்தீங்கன்னா கருவேல மரம், பருத்தி செடி, பனை மரம் போன்றவற்றை வீட்டை சுற்றி வளர்க்காதீங்க. பனை மரம் இருக்கும் வீட்டில் பண பற்றாக்குறை தந்துடணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் பனை மரம் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இலந்தை மரத்தை வளர்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா அமைதியை சீர்குலைத்திடுங்க. துரதிர்ஷ்டத்தையும் கஷ்டத்தையும் இது ஏற்படுத்தும். அதனால இந்த செடியும் மரத்தையும் நீங்கள் வீட்டுக்கு அருகில வைத்து வளர்க்காதீங்க. சிவப்பு பூக்களை கொண்ட செடிகள்னே பொன்சாயி மரங்கள் வீட்டிற்குள்ள வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. புளிய மரம், மருதாணி செடியும் வீட்டுக்கு அருகில வைக்காதீங்க. அதே போல காய்ந்து வறண்டு சருகாகி போன செடிகளை வீட்டை சுற்றி வளர்த்திடாதீங்க. அந்த செடிகளை உடனே அப்புறப்படுத்தி விடுவது தாங்க நல்லது. சில செடிகள் பத்தினா வீட்டில் வைத்து பார்த்தீங்கன்னா உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வாகுவதை நீங்க உணர முடியுங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி தான் வீட்டில் வைக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் இல்லைங்க, வீடையே நம்ம கட்டியிருப்போம். அதன்படி பார்த்தீங்கன்னா வீட்டில் வாஸ்துவில் செடிகளும் முக்கிய பங்கு இருக்குது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி நீங்கள் சில செடிகளை இல்லை மரங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கூட தருங்க. வீட்டை சுற்றிலோ இல்லைன்னா வீட்டு தோட்டத்திலோ வைக்கக்கூடிய மரங்கள் பசுமையாக இருக்கணுங்க. இந்த செடிகள் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளுக்கும் நிதி நிலைமைக்கும் காரணமாக அமையும்னு கூட சொல்லுவாங்க. சில குறிப்பிட்ட செடிகளை வீட்டிற்கு உள்ளேயும் வெளியிலும் நட்டு வைத்து வளர்த்தீங்கன்னா தூய்மையான காற்று கிடைப்பதோடு மட்டும் இல்லைங்க, பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த செடிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்க்கக்கூடியதாக இருக்குங்க. எந்தெந்த செடிகளை வீட்டில் வைத்து வளர்க்கலான்னு தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா துளசி செடி தான். இது ரொம்பவே புனிதமான செடிங்க. இதில் ஆற்றல் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடியில் இதுவும் ஒன்று. இதை வீட்டில் வைத்து வளர்த்தீங்கன்னா வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியும் தெய்வீக தன்மையும் அதிகரிக்கும். துளசி செடி பார்த்தீங்கன்னா கொசுக்களை அண்ட விடாது. காற்றை இது சுத்தப்படுத்தி தருங்க. மருத்துவ குணமும் இதில் அதிக அளவில் இருக்குது. இதை நீங்கள் வைத்து வளர்ப்பதும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுலபம்தான். துளசியை நீங்கள் எங்கே வைத்தாலுமே சூரிய ஒளி ஈர்த்து கொள்ளுங்க. அதனால் வீட்டில் நீங்கள் ஜன்னல், பால்கனி, வீட்டினுடைய முன்புறனே பின்புற எங்கு வேண்டுமானாலும் இந்த செடியை வைத்து வளர்க்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூங்கில் செடி தாங்க. வாஸ்து ஃபேன்சுயின்னு சொல்லக்கூடிய சீன சாஸ்திரத்தில் நெருங்கிய தொடர்பு கொண்டதாங்க இந்த மூங்கில் செடி. இந்த செடி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தற்போது கடைகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடத்துல வைத்து வளர்க்குறாங்க. இது அதிக அளவிலான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியதாக இருக்குது. பொதுவாக இது பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவும் பார்த்தோம்னா இது வைக்கக்கூடிய எண்ணிக்கை பொறுத்து இதனுடைய பலன்கள் மாறுபடுங்க. 6 என்ற எண்ணிக்கையில வைத்து வளர்ப்பது அதிர்ஷ்டத்தையும், 5 என்ற எண்ணிக்கையில வைத்து வளர்த்தீங்கன்னா செல்வத்தையும் தந்துடும். 7 வைத்தீங்கன்னா ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். 21 எண்ணிக்கையில வைத்து வளர்த்தீங்கன்னா அளவில்லாத உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் தருன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரப்பர் செடி தாங்க. இதனுடைய இலையின் வடிவமே நாணயங்கள் போல இருக்குங்க. பொதுவாக நுனிப்பாக கூர்மையாக இருக்கும். ஆனால் இது வட்ட வடிவமாக இருக்கும். இந்த இலைகளை கொண்டு செடிகளை வீட்டில் வைத்து வளர்ப்பது செல்வத்தை ஈர்த்துடுங்க. மேலும் இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை தரும்னு சொல்லலாம். ரப்பர் செடிக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மையும் சுத்தமான காற்றை வெளியிடக்கூடிய தன்மை இருப்பதால் இது வீட்டில் எப்போதுமே நிம்மதியான சூழலை உருவாக்கி தரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லாவெண்டர் செடி தாங்க. இது பார்த்தீங்கன்னா நறுமணத்தை தரும் இதோடு மருத்துவ குணமும் அதிக அளவில் இருக்குது. இதை வீட்டுக்கு வைத்து வளர்த்தீங்கன்னா வீட்டில் மன அமைதியை தந்துடுங்க. வீட்டில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடிகளில் இதுவும் ஒன்றுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் தாங்க. பலருடைய வீடுகளையும் நீங்கள் இப்போது இந்த செடியை பார்க்கலாம். ஏன்னா இது பண பிரச்சனைகளை இருந்து வெளிவரக்கூடிய தன்மை அதிக அளவில் தரும்னு சொல்கிறாங்க. இது வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய செடியில் இதுவும் ஒன்றுங்க. காற்றில் இருக்கக்கூடிய மாசுக்களை இது நீக்குது, வெற்றியை தரக்கூடியதுன்னு சொல்லப்படுவதால் தனிப்பட்ட வாழ்க்கை தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் தன்மை இதுக்கு இருக்குதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ தான். மஞ்சள் நிற சாமந்தி பூ மலர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி வைத்து வளர்ப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. இதிலிருந்து வரக்கூடிய நல்ல அதிர்வலைகள் பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நீங்கள் வீட்டு வாசலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த செடி நட்டு வைத்து வளர்ப்பது அதிர்ஷ்டமானதாக சொல்லலாம். இதனை வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில சாமந்தி பூச்செடிகளை வைத்து வளர்ப்பது அளவில்லாத பலனை உங்களுக்கு கொடுத்துடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பலருடைய வீடுகளிலும் முன்னாடி இருக்கக்கூடிய சிவப்பு செம்பருத்தி பூ தான். இந்த பூ பார்த்தீங்கன்னா விநாயகருக்கும் காளிக்கும் ரொம்பவே ஏற்ற மலர்னே சொல்லலாம். இந்த தெய்வீகத்தன்மை கொண்ட இந்த பூவை உங்க வீட்டில் வைத்து வளர்ப்பது பார்த்தீங்கன்னா தோட்டத்திலோ இல்லைன்னா வீட்டுக்கு அருகிலேயே சூரிய ஒளி படக்கூடிய இடத்துல வைத்து வளர்த்தீங்கன்னா வீட்டில் நிலையான தன்மையும் மகிழ்ச்சியும் நல்ல ஆற்றல் வாழ்க்கையில எப்போதுமே இது நிறைந்திருக்க செய்யுங்க. இந்தியாவில் மஞ்சள் செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா வீடுகளை வளர்ப்பது அதிர்ஷ்டமானதாக பார்ப்பாங்க. இது அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் கொண்டு வரக்கூடியதாக சொல்லப்படுதுங்க. உங்க வீட்டில் நீங்க எந்த மாதிரியான வாஸ்து செடிகள் வளர்க்குறீங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you viewers.